காலை வணக்கம். மிகவும் மனத்தை உறுத்துகின்ற வருத்துகின்ற வழக்கு உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இது 1986இல் நடந்த சம்பவம். இந்த சம்பவத்துக்கு இப்போ தான் மார்ச் மாதத்தில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க 2025இல். இது என்ன கேஸுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன குழந்தைய அக்யூஸ்டு ரேப் பண்ணிடுறான். அதை வந்து ஒரு ஆள் பார்த்துட்டு வந்த உடனே அவன் ஓடிடுறான். அவுத்து போட்ட வேஷ்டியோடு ஓடிடுறான். அதுக்கப்புறம் அது ராஜஸ்தானாக இருக்கிறதுனால அந்த காலத்தில் 86இல் எந்த வசதியும் இல்லை. ஒரு ஒட்டகத்தின் மூலமாக அந்த குழந்தைய அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இல்லை, அவங்க அம்மா வர்றதுக்கு லேட் ஆகுது. அங்கேருந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு பஸ் வசதி கிடையாது. சரி, ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க ஒரு வழியாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஒரு 24 மணி நேரம் டிலே இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரையல் நடக்குது. அந்த ஒட்டகம் சார் கூட இருந்தவங்கெல்லாம் சாட்சி சொல்லி கீழ்கோர்ட்டில் அவனுக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க ரேப். ஆனால் ஹைகோர்ட்டில் அவரை விடுதலை பண்ணிடுறாங்க. இப்போ இந்த கேஸில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைய வந்து குறுக்கு விசாரணை, இது விசாரணை எக்ஸாம் பண்ணார் அரசாங்க வழக்கறிஞர். அந்த நீதிபதியெலாம் எவ்வளவு மனிதாபிமானத்தோடு நடந்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த குழந்தைக்கு அப்போ வயசு 6, சம்பவம் நடக்கும்போது 5. கேள்வி கேட்குறாங்க, நீ படிக்கிறியா? ஆமாம் படிக்கிறேன். எத்தனாவது படிக்கிற? 1வது படிக்கிறேன். வாசனை என்னன்னு தெரியுமா? தெரியும். உனக்கு பொய் சொல்லக்கூடாதுன்றது தெரியுமா? ஆமாப்பா, பொய் சொல்லக்கூடாது, உண்மை தான் பேசணும். இந்த நேரத்தில் அவங்க அம்மா வந்து அந்த குழந்தையோட சாட்சி சொல்லும்போது பக்கத்தில் இருந்திருக்காங்க. டிஃபென்ஸ் கவுன்சில் வந்து இல்லை, அந்த அம்மா விட்னஸ்ஸு, அந்த அம்மா அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது அந்த நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அந்த அம்மா சாட்சி தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அந்த அம்மா நேருற்ற சாட்சி இல்லை, ஐ விட்னஸ் கிடையாது. சம்பவம் நடந்த பிறகு ஏற்பட்ட தொடர்புடைய கருத்து, ரெஜிஸ்ட்ரி சம்பவங்களை பற்றி சொல்கிறதுனால அந்த அம்மா இருக்கிற ஆட்சேபனை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து நீங்கள் எதுவும் பதில் குழந்தைக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அதை அலோவ் பண்ணுறாங்க. என்ன அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த அக்யூஸ்டை உனக்கு தெரியுமா? தெரியும்னு தலையாட்டுது. அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்கன்னா, அக்யூஸ்டோட பேர் என்னன்னு கேட்குறாங்க. அந்த குழந்தை பொது சொல்ல அமைதியாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த என்ன நடந்தது, என்னைக்கு நடந்ததுன்னு கேட்கும்போது அந்த குழந்தை பதிலே சொல்ல எத்தனை வாட்டி கேட்டாலும் கண்ணீர் விட்டு அழுதுது. அதோடு முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த அரசாங்க வழக்கறிஞர் மிகவும் புத்திசாலித்தனமாக அந்த குழந்தைய ஹாஸ்டைலாக ட்ரீட் பண்ணலை.
அதுதான் பெரிய கிரேட் திங். அதுக்கப்புறம் எல்லா விட்னஸஸும் எக்ஸாம் பண்ணாங்க. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் 118 என்ற இந்திய சாட்சி சட்டத்தை வந்து ஆழமாக விவாதம் பண்ண நீங்கள் 118 இந்திய சாட்சி சட்டம் 119எல்லாம் கொஞ்சம் படிச்சுக்குங்க. இந்த யாரையெல்லாம் சாட்சி சொல்வதற்கு குறைபாடு உள்ளவர்களுக்கு எப்படி சாட்சி சொல்ல வைக்கிறது என்ற விவரம் வந்து ஹூ மே டெஸ்டிஃபைன் என்ற சாப்டரில் இருக்குது. அதை கொஞ்சம் ஆழமாக படிச்சுக்கணும் பரீட்சைக்கு போகிறவங்கெல்லாம். இதில் வந்து இந்த பல வழக்குகள் சைல்டு விட்னஸ் கேசஸில் வந்து இந்த தீர்ப்பில் வந்து விசாரிச்சிருக்காங்க. இது என்ன தீர்ப்பு சொல்லிடுறோமா? AIR 2025, AIR 2025 Supreme Court 1755 வந்து ஸ்டேட் ஆஃப் ராஜஸ்தான் வெர்சஸ் சாத்ரா. பல வழக்குகளை விசாரிச்சிருக்காங்க. ஒரு வழக்கில் மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் கூட சாட்சி சொல்லலாம். எப்படின்னா அவருடைய அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் கூட அவர் சில சம்பவங்களை சொல்ல முடியுதுன்னா அது சாட்சியாக ஏற்றுக்கொள்ளப்படும். பேச முடியாதவர்கள் சாட்சி எழுத்து மூலமாக எழுத சொல்லலாம். இப்படி பல விஷயங்கள் அரசாங்க வழக்கறிஞர்கள் அந்த ஊமே டெஸ்டிஃபை என்ற சாப்டரில் பார்த்துக்கணும். இந்த கேஸை இந்த ஹைகோர்ட்டில் விடுதலை பண்ண கேஸை உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து ஆரம்பத்தில் வந்து ஐ விட்னஸ் டைரக்ட் எவிடன்ஸாக இருந்தது இல்லை, ஆனால் அந்த பொண்ணு சாட்சி சொல்லாதனால அது சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸாக மாற்றி அந்த டாக்டர் கொடுத்த எவிடன்ஸு, PW2 உடைய எவிடன்ஸு, இவன் ஓடி போனது ரெஜ்கெசி, அதை அந்த டாக்டரின் ஆஃப் ரெஜ்கெசி அப்ளை பண்ணி இவன் ஓடி போனது. அப்புறம் இந்த டாக்டர் எவிடன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அந்த பெண்ணு வந்து அதனுடைய கன்னி ஜவ்வு ஹைமன் புதிய இப்போ தான் வந்து கிழிக்கப்பட்டிருக்குதுன்னு தெள்ளந்தெளிவாக சாட்சி சொல்லி, அந்த மாதிரி கிழிக்கப்படுகிறது வந்து கட்டாய உடலுறவு கற்பழிப்பு வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன சாட்சியத்தை வச்சுக்கிட்டு 40 வருஷம் கழித்து அந்த ஹைகோர்ட்டில் கொடுத்த தண்டனையை ரத்து பண்ணி அவருக்கு வந்து 7 வருஷம் தண்டனை கீழ்மை நீதிமன்றத்தால் இப்போ உறுதி பண்ணியிருக்காங்க. இன்னும் அருமையான வழக்குகள். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த தீர்ப்புலேருந்து இந்த அரசாங்க வழக்கறிஞர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, காவல்துறை அதிகாரி தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, குழந்தையை சாட்சி சொல்லும்போது அவங்க தாய் கூட இருப்பதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கணுன்றதுக்காக இந்த தீர்ப்பை நீங்கள் மேற்கோள் காட்டலாம். ரெண்டாவது வந்து இந்த 118 அதை வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டை ஒரு வாட்டி படிச்சுக்கிட்டிங்கன்னா, சாட்சிகள் முறையாக சாட்சி சொல்ல முடியாத நிலையில் உள்ள சாட்சிகள், ஊமைகள், கண் பார்வை இல்லாதவர்கள், காது கேளாதவர்கள், இதுக்கெல்லாம் என்ன எப்படி சாட்சி சொல்ல வைக்கிறதுன்றது அதில் இருக்குது. அதனுடைய கனெக்டடு ப்ரொவிஷன் வந்து பாரதிய சாட்சி அதிநியம்லையும் இருக்குது. அதையும் பார்த்துக்குங்க. காலை வணக்கம், நன்றி.